நல்லவை கேட்போம். நமது சேனலில் இன்றைய தினம் ஆசிரியரும் மாணவனும் என்பது பற்றி கேட்போம். ஒரு ஆசிரியர் அப்படிங்கிறவர் எப்படி இருக்க வேண்டும்? ஒரு ஆசிரியர் ஒரு உயர்ந்ததான உபதேச பரம்பரை, நல்லதை போதிக்கக்கூடிய அந்த பரம்பரையில் வந்தவர்களாக இருக்க வேண்டும். அதாவது அந்த குடும்பத்தில் பார்த்தா எல்லாருமே ஒரு நல்ல விஷயத்தை சொல்லக்கூடியதான பெரியோர்கள்லாம் அப்படியே இருந்திருப்பார்கள். அதனால் அதே வழியில் வந்த இவரும் நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கக்கூடியவராக இருக்கணும். அதே போல் தான் கற்ற கல்வியானது கசடற கற்றவராக இருக்க வேண்டும். அந்த கல்வியில் நன்றாக தெரிந்து கொண்டிருக்க வேண்டும். தான் படித்தது அதற்கு தகுந்தா போல அதை பின்பற்றுவராகவும் உண்மை பேசுபவராகவும் குற்றமற்றவராகவும் இருக்க வேண்டும். பொறுமை, சகிப்புத்தன்மை முதலான நற்குணங்கள் நிரம்பியவராகவும் எல்லோரிடமும் அன்பு செலுத்துபவராகவும் இருக்க வேண்டும். ஆடம்பரம், பொறாமை, வஞ்சித்தல் போன்றதான தீய குணங்கள் இல்லாதவராகவும் நிலையான ஒரு உறவை வைத்துக் கொள்பவராகவும் இருக்க வேண்டும். தவறு ஏற்பட்டால் அதை திருத்திக் கொள்ள வேண்டும். மற்றவர்கள் செய்தால் அதை திருத்துபவராகவும் இருக்க வேண்டும். தன்னுடைய நலனையும் பிறர் நலனையும் காப்பவராகவும் தன்னடக்கம் நிறைந்தவராகவும் தர்மம் தெரிந்தவராகவும் இருக்க வேண்டும். உலகப்பற்று இல்லாதவராகவும் கடமை தவறாதவராகவும் இருக்க வேண்டும். தன்னுடைய உடை தூய்மையானதாகவும் உடல் ஆரோக்கியமுடையதாகவும் வாக்கு தூய்மையாகவும் நல்ல கல்வி, அதனால் உண்டான அடக்கம், இப்படி ஐந்து விஷயங்களை உடையவராக இருக்க வேண்டும். அதிகாலையில் எழுந்து சோம்பேறித்தன்மை இல்லாமல் தன் கடமைகளை செய்பவராகவும் சமுதாயப்பற்று, தெய்வ பக்தி முதலானவைகளை உடையவராகவும் உறுதியான எண்ணம் படைத்தவராகவும் எந்த செயலையும் செய்பவராகவும் தன்னை வந்து அண்டியதான மாணவர்களுக்கு கருணையோடு எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுக்கக்கூடியவராகவும் இருக்க வேண்டும். தன்னுடைய சுயநலத்திற்காக மாணவர்களை தீய வழியில் நடத்தாதவராகவும் மாணவர்களிடத்தில் ஏற்றத்தாழ்வு பார்க்காமல் அனைவரையும் சமமாக பாவிக்க வேண்டும். இது போன்ற நற்பண்புகளும் நற்குணங்களும் உடைய ஆசிரியர்களால் தான் ஒரு நல்ல மாணவர்களை உருவாக்க முடியும். இது அதாவது ஒரு குரு எப்படி இருக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி இருந்தால் தான் ஒரு சிஷ்யனை உருவாக்க முடியும். அப்போ தான் அவன் கேட்பான், சொன்னதெல்லாம் கேட்பான். அந்த மாதிரி அப்போ அந்த மாணவன் அப்படிங்கிறவன் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டால், இந்த மாதிரி இருக்கக்கூடியதான ஒரு ஆசிரியர் இடத்துல அவரை மதித்து வணங்கி அடக்கத்தோடு இருக்கணும். ஏன்னா பொதுவாக பிறக்கும் போதே எல்லாரும் அறிவாளியாக பிறப்பது கிடையாது. அதே நேரத்தில் எல்லா மாணவர்களும் புத்திசாலிகள் கிடையாது. பிறப்பு, வளர்ப்பு, செயல் போன்றவைகளாலும் மாணவனுடைய உயர்வு தாழ்வு காரணமாக இருக்குது. அவனுடைய உயர்வுக்கும் தாழ்வுக்கும் என்ன காரணம் அப்படின்னா பிறப்பு, வளர்ப்பு, செயல் இதெல்லாம் இருக்குது. அதனால் எல்லாத்தையும் கற்றறிந்ததான ஒரு ஆசிரியர் அந்த போதிக்கக்கூடிய விஷயங்களை முழுமையாக ஒரு மாணவன் கற்றுக்கொள்ள முடியும் என்றால் அது இயலாத காரியம். அந்த புத்திக்கு பதிவாகாது, எல்லா விஷயங்களும் போகாது. அதாவது ஒரு வகுப்பில் ஒரு ஆசிரியர் ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்கும் பொழுது அதிலிருந்து ஒரு கால் பகுதி தான் அவனால் அதை தெரிஞ்சுக்க முடியும். அடுத்தது தன்னுடைய நண்பர்களுடன் சேர்ந்து ஒருவருக்கொருவர் அன்றைய தினம் ஆசிரியர் எதை சொல்லிக் கொடுத்தாரோ அதை பற்றி ஆலோசித்து அந்த கருத்து பரிமாற்றம் செய்யும் பொழுது மற்றொரு கால் பகுதியை தெரிந்து கொள்ளலாம். அடுத்தது தன்னுடைய முயற்சியினால் ஆசிரியர் சொல்லிக் கொடுத்ததை ஒரு முறை ஆசிரியர் சொல்லிக் கொடுத்தால் அன்றைய தின பாடத்தை ஐந்து முறை மாணவன் படிக்க வேண்டும் என்பது சாஸ்திரம். அதன்படி அவன் ஐந்து முறை படித்து மறுபடியும் மறுபடியும் அதை தெரிந்து கொள்வதன் மூலமாக மற்றொரு ஒரு கால் பகுதியை அவன் தெரிந்து கொள்கிறான். இப்படி முக்கால் பகுதி ஒரு மாணவனுக்கு அந்த விஷயத்தை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடியதான ஒரு அறிவு ஏற்படுறது. இன்னும் ஒரு கால் பகுதி இருக்கு, அது சேர்ந்தாதான் ஒரு மாணவன் முழுமையான அறிவை, முழுமையான கல்வியை அறிந்து கொண்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த கால் பகுதி என்பது காலம்தான் தீர்மானிக்கும். அதாவது தன்னுடைய அனுபவத்தினால்தான் அவன் தெரிந்து கொள்ள முடியும். அப்பொழுதுதான் ஒருவன் முழுமை பெறுகிறான், அதாவது கல்வியில் முழுமை பெறுகிறான். இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருக்கும் பொழுது ஒரு மாணவனை படிக்க வைத்து அவனை சிறந்த மாணவனாக உருவாக்க வேண்டும் என்றால் ஆசிரியர்கள் மிகவும் போராட வேண்டும். ஏன்னா எல்லா மாணவர்களும் புத்திசாலிகள் கிடையாது, அறிவுள்ளவர்கள் கிடையாது. அதில் பலதரப்பட்ட மாணவர்கள்லாம் இருக்கிறார்கள். அதில் ஒரு எட்டு வகையான மாணவர்கள், அதாவது எங்கெங்கேருந்தெல்லாம் வர இந்த வரக்கூடியதான மாணவர்கள் ஒவ்வொருத்தருடைய குணாதிசயங்கள், சுபாவங்கள், நடவடிக்கை இதெல்லாம் வேறுபடும். அப்படி வேறுபடக்கூடியதான மாணவர்கள் எட்டு விதமாக பிரித்து சொல்லப்படுகிறார்கள். அதாவது மண் போன்ற புத்தியை அறிவை உடையவர்கள். மண், அப்போ அந்த மண் சுவர், மண் சுவர் இருக்குது. அந்த மண் சுவரில் ஆணி அடித்தா அது சுலபமாக அதில் இறங்கும் அந்த ஆணி. அதே மாதிரி அந்த ஆணியை வெளியில் எடுக்கலைனாலும் சுலபமாக எடுத்துடலாம் மண் சுவர் அப்படிங்கிறதுனால. இப்படிப்பட்ட மாணவன் அவனுக்கு போதிக்கும்பொழுது சொன்ன உடனே அவன் புரிஞ்சுன்றுவான். அதே மாதிரி மறந்துடுவான், கேட்டதை மறந்துடுவான். ஈஸியாக அவனுக்கு புரியும், உடனே புரியும், எளிதில் உடனே மறந்துடுவான். அடுத்தது பச்சை மரம் போன்றதான புத்தியை உடைய மாணவன். இந்த மாணவர்கள் இடத்துல, அதாவது பசு மரத்தில் ஆணி அடித்தா நன்னா பதியும். ஆனால் அந்த ஆணியை வெளியிலையும் எடுக்க முடியாது, அது அவ்வளோ சுலபம் கிடையாது. அந்த மாதிரி கேட்டதை, ஆசிரியரிடம் கேட்டதை அண்ணன் ஆழமாக மறக்காதபடி தன்னுடைய புத்தியிலே மனசிலே பதிய வைத்து கொள்ளக்கூடியதான மாணவன். அடுத்து பட்டு போன மரம் போன்ற புத்தியை உடையவன். இந்த மாணவனிடத்துல, அதாவது பட்டு போன மரத்தில் ஆணியை அடிக்கவும் முடியாது, அதுலேருந்து எடுக்கவும் முடியாது, அது எதுக்குமே பயன்படாதது. அப்படிப்பட்ட மாணவன். அதனால் இவனுக்கு எதையும் போதிக்க முடியாது, ஏதாவது சொல்லி கொடுத்தாலும் அது அவனுக்கு ஏறாது, அவங்ககிட்டேருந்து எதுவும் வாங்க முடியாது. அப்படிப்பட்ட மாணவன். அடுத்து சிலை போன்ற புத்தியை உடைய மாணவன். அதாவது ஒரு கருங்கல் இருக்குது, அதை உளிய வச்சுட்டு நான்கு துளை போடுறோம். இப்போ நாலு துளை போட்டால் அதில் ஒன்று பிளந்துக்கும். அந்த ஒன்றை பிளக்கும் பொழுது மற்ற மூணும் பிளந்துரும், அதனால் உடஞ்சிரும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை சொன்னால் அந்த மற்ற மூணு விஷயத்தையும் தெரிஞ்சு கொள்ளக்கூடியவன் தன்னுடைய அறிவை கொண்டு. அப்படிப்பட்ட அறிவை உடையவன், ஆற்றல் உடையவன், சிலை போன்ற புத்தியை உடையவன். மூங்கில் போன்ற புத்தி உடைய, மூங்கில் இருக்கு, அதனுடைய கணு, அந்த கணு பகுதியை உடைச்சோம்னா ஒரு பக்கம் உடைச்சோன்னா பின்பக்கம் தானாக உடைஞ்சிரும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை கேட்கும் போதே அதனுடைய பின்பகுதி, அதாவது அதனுடைய முன்பின் விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நல்லா அலசி ஆராய்ஞ்சு அதை தெரிந்து கொள்ளக்கூடியதான ஆற்றல் உடையவன், புத்தியை உடையவன், அறிவுடையவன், மூங்கில் போன்ற புத்தியை உடையவன். அடுத்து தைல புத்தி. ஒரு தண்ணியில் ஒரு சொட்டு எண்ணெயை விட்டால் அந்த தண்ணீர் முழுவதும் அந்த எண்ணெய் பரவும். அந்த மாதிரி ஒரு கருத்தை கேட்குற ஆசிரியர் எடுத்தால் அந்த கருத்தை வச்சுண்டு பல கோணங்களில் பல விதமாக அதை சிந்தித்து அதை பற்றி முழுசாக தெரிஞ்சு கொள்ளக்கூடியதான அறிவு படைத்தவன் இவன். அடுத்தது கற்பூர புத்தி. கற்பூரம் எப்படி உடனே பற்றிக்குமோ அதே போல் ஒரு விஷயத்தை அப்படி சொல்லும் பொழுது தன்னுடைய நுண்ணறிவினால் அதை முழுக்க தெரிஞ்சுன்றுவான். இவனுக்கு அதிகமாக போதிக்கணும் அப்படிங்கிறதான அவசியம் கிடையாது. அடுத்தது வாழை மரம் போன்றதான புத்தி உடையவன். வாழை மரம் அது தீயினால் பற்ற வைக்க முடியாது, அது எப்படி இயலாத காரியமோ அந்த மாதிரி ஒரு புத்தி அறிவை உடையவனான இந்த மாணவனை எந்த விதத்திலையும் நாம் வந்து முன்னேற்ற முடியாது. அதனால் மாணவர்களுடைய அந்த செயல்பாடுகள், பண்புகள், அவனுடைய அறிவு இதையெல்லாம் கவனித்து அதற்கு தகுந்தாற்போல ஆசிரியர்கள் போதிக்கிறார்கள். அப்படி ஒரு ஆசிரியர்களுடைய நற்பண்புகள் நிறைந்ததான ஆசிரியர்களிடத்தில் பயின்றதான மாணவர்கள் நல்ல சிறந்த மாணவர்களாக வெளியே வருகிறார்கள். அப்படிப்பட்ட ஆசிரியரை தேர்ந்தெடுத்து மாணவர்கள் வெளிவர வேண்டும். மற்றவை நாளை பார்ப்போம்.